வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் திருப்பள்ளி எழுச்சியின் 8வது பாடலையும் அதன் விளக்கத்தையும் காண்போம். அதாவது யாராலும் அறிய முடியாத இறைவனை நாம் எங்கே, எவ்வாறு, எப்படி அறிந்து கொள்ளலாம்? ஆம், நம்முடைய உள்ளத்தில் இறைவன் சக்தி சமேதராக இருக்கிறார். அப்பொழுது நாம் உள்முகமாக சிந்திக்கும் பொழுது இறைவனை அறியலாம் என்பதை அற்புதமாக விளக்குகிறார் மணிவாசகர். வாருங்கள், பாடலை பார்ப்போம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உறை கோவிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் விளக்கமாக, ஆதி மூலமே அனைத்தும் உன்னிடத்தே தோன்றி இருந்து ஒடுங்குகின்றது. ஆனால் உனது அகண்டகாரத்தை, அதாவது உன்னுடைய பிரம்மாண்டத்தை பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளால் கூட அறிய முடியவில்லை. பின்பு வேறு யார்தான் அறிவார்? ஆனால் நீ அம்பிகை சமேதனாய் உன்னுடைய அடியார்களுடைய சிறு குடில்கள், அதாவது அவர்களுடைய உள்ளத்தில் இல்லத்தில் எழுந்தருளியுள்ளாய். இவ்வளவு எளிமையானவனான நீ தீ போன்ற திருமேனியன், திருப்பெருந்துறையில் என்னை ஆட்கொள்ள வந்த அந்தணன், அழிவு இல்லாத அரிய பொருளானவனே பள்ளி எழுந்தருளாயே என்று அழகான அருமையான விளக்கத்தோடு இந்த பாடல் நமக்கு காட்டுகிறது. அதாவது பஞ்சபூதங்கள் அடங்கிய இந்த பூலோகமும் ஈரேழு 14 லோகங்களும் அதிலுள்ள ஓரறிவு உயிரிலிருந்து பல அறிவு உயிர்கள் வரையிலும் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளுமே அனைவருமே சிவபெருமானுள் தான் அடக்கம். அவரிலிருந்துதான் அடங்கி இருந்து வெளிப்படுகின்றனர், ஒடுங்குகின்றனர், அங்கேயே அடங்குகின்றனர், அங்கிருந்து வெளிப்படுகின்றனர். ஆனால் அவருக்குள்ளே அவர்கள் இருந்து வெளியே வந்தாலும் பின்பு சிவபெருமான் தங்களுக்கு உள்ளே அடங்குகிறார் என்ற அந்த தத்துவார்த்த உண்மையை இன்னும் பல மனிதர்களும் உயிர்களும் புரிந்து கொள்ளவில்லை. அந்த உண்மையை புரிந்து கொண்டு நாம் உள்ளத்தால் துதிப்போமே ஆனால் இறைவனின் திருவருள் கூடும், அவன் சிவஞான அமுதம் நமக்கு கிடைக்கும் என்பதை உள்ளார்ந்த அர்த்தத்தோடு இந்த பாடல் நமக்கு விளக்குகிறது. என்ன மக்களே, பாடலும் விளக்கமும் பிடித்திருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளை திருப்பள்ளி எழுச்சி 9வது பாடலில் காண்போம். நன்றி, வணக்கம்.